ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த முதல் மூன்று வருடங்கள் இரகசிய பிரச்சாரம் என்று சொன்ன, அதாவது நபித்துவம் கிடைத்து அதிலிருந்து மூன்று வருட இறுதி வரை உள்ள அந்த காலப்பிரிவை நாங்கள் படித்து பார்க்கின்ற போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று வருட கால பிரிவிலும் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை தான் தனி இலக்காக கொண்டார்கள். போராட்ட முன்னணி பிரிவு ஒன்றை உருவாக்குவது, இதுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதல் இலக்காக அமைந்தது. அரபு மொழியில் சீராவை எழுதிய ஆய்வாளர்கள் சொல்கின்ற வார்த்தையில் சொன்னால் அத்தலி அத்துல் ஜிஹாதிய, ஒரு போராட்ட முன்னணியை உருவாக்குவதுதான் ரசூலுடைய ரசூலுல்லாவுடைய முதல் இலக்காக இந்த மூன்று வருட கால இலக்காக அமைந்து காணப்பட்டது என்பதனை நாங்கள் ரசூலுல்லாவுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவை பார்க்கும் போது புரிந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய பொருள் என்ன என்பதனை மட்டும் நாங்கள் இப்போது சுருக்கமாக பார்ப்போம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உலகத்துக்கும் தூதை கொண்டு வருவதற்கு கொண்டு செல்வதற்கு வந்தவர்கள் என்பதனை அவர்கள் மிக தெளிவாக உணர்ந்திருந்தார். அந்த தூதை முழு உலகத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த மக்காவுடைய பூமி அரபு தீபகற்பத்தின் பூமி தான் அதற்கு முதல் பூமியாக அமைக்கிறது. எனவே நான் இந்த தூதை முழு உலகத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் முதலாவது செய்ய வேண்டிய பணி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினார்கள், முதலாவது செய்ய வேண்டிய பணி ஒரு பலமான ஒரு போராடுகின்ற ஒரு குழுவை உருவாக்குவது, ஒரு குரூப்பை உருவாக்குவது முதலாவது பணி என்று கண்டார்கள். இந்த ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று இஸ்லாத்துடைய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் நம்பிக்கைகளையும் மிகவும் ஆழமாக புரிந்து கொண்ட, அதனை தன்னுடைய உள்ளம் முழுக்க ஏற்றுக்கொண்ட, இரத்தத்தோடு சேர்ந்து ஓடுகின்ற கொள்கையாக கொண்ட ஒரு குழுவினரை உருவாக்குவது முதல் பணி என்று சொல் என்று நினைத்தார். எதனையும் தியாகம் செய்யக்கூடிய, அந்த வாழ்க்கையே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்ட ஒரு பிரிவினரை உருவாக்குவது தன்னுடைய முதல் பணி என்று ரசூலுல்லாஹ் கண்டார். எனவே இந்த மூன்று வருட காலத்தையும் அதற்கென்றே செலவழித்தார், அந்த பிரிவினரை உருவாக்குவதற்கென்றே செலவழித்தார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று வருட கால பிரிவிலும் ஈமான் கொண்ட அந்த தொகையினரை நாங்கள் சீராவிலே வாசித்து பார்த்தோம் என்றால், இந்த மூன்று வருட காலப்பிரிவிலும் ஈமான் கொண்ட அந்த சஹாபாக்களில் தான் நான்கு கலீஃபாக்களும் வந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பின்னால் பார்ப்போம். எல்லா வகையான போராட்டங்களையும் முன் நின்று நடத்தியவர்களாக அவர்கள் தான் காணப்படுகிறார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதை மிகச் சரியாக புரிந்து அந்த தூது பற்றிய சிந்தனைகளையும் பின்னால் காலப்பிரிவுகளில் அது சம்பந்தமான சட்டங்களையும் முன்வைத்த பிரதானமான சஹாபாக்கள் இந்த குழுவினுள்ளே அடங்குவதனை நாங்கள் அவதானிக்க முடியும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு தூது துவங்குகின்ற போது அல்லது ஒரு போராட்டம் ஆரம்பிக்கின்ற போது அந்த போராட்டத்தின் வெற்றி எதில் தங்கி இருக்கிறது என்றால் அதனை சுமப்பவர்கள் தான் தங்கி இருக்கிறது. அதனை சுமப்பவர்கள் அந்த தூதை சரியாக புரிந்திருக்கிறார்களா? அதனை சுமப்பவர்கள் அந்த தூதுக்கு தூதை வெற்றி பெறுவதற்காக எதனையும் அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா? உடலையும் செல்வத்தையும் தன்னுடைய உயிரையும் அர்ப்பணித்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்களா? தன்னுடைய சொந்த லாபங்கள் சொந்த உணர்வுகளுக்கு அப்பால் நின்று இந்த தூதை அவர்களுக்கு பார்க்க முடிகிறதுவா? இதனை பொறுத்துதான் அந்த தூது வெற்றி பெறுவது தங்கியிருக்கிறது. எனவே இந்த பின்னணியில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு பிரிவினரை உருவாக்குவதனை முதல் இலக்காக கொண்டார்கள். மற்ற எல்லாவற்றுக்கும் முன்னால் இப்படி ஒரு பிரிவினரை உருவாக்குவதனை முதல் இலக்காக கொண்டார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தூதை உலகுக்கு கொண்டு வந்த போது அதனை ஒரு போராட்டமாக மாற்றிய போது இப்படி மிகவும் கவனமாக திட்டமிட்டார்கள். அந்த பதிமூன்று வருட காலமும் யார் சீராவை வாசித்து பார்த்தாலும் மிக எளிமையாக அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அதுக்கு பெரிய ஆராய்ச்சிகள் எதுவும் தேவையில்லாத அளவுக்கு மிகவும் எளிமையாக அடையாளம் கண்டு கண்டுகொள்ள முடியும். முதல் மூன்று வருஷம், இரண்டாவது ஏழு வருஷம், கடைசி மூன்று வருஷம் என்று மிக இலகுவாக அடையாளம் காண முடியும். அது எங்களுக்கு எதனை காட்டுகிறது? ரசூலுல்லாஹ் இப்படி திட்டமிட்டிருக்கிறார், இப்படி கவனமாக போராடி இருக்கிறார். முதலாவது இந்த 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 தூதை பகிரங்கமாக சொல்லக்கூடாது, இரகசியமாக தனிநபர்களை சந்திப்பதன் ஊடாகத்தான் கொண்டு செல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் கருதினார். இரண்டாவது, இந்த தூதை எப்போது ஒரு பகிரங்க தூதாக மாற்றுவது என்று நிர்ணயித்து பகிரங்க தூதாக மாற்றினார்கள். ஒரு ஏழு வருட காலம் ரசூலுல்லாஹ் கடுமையாக போராடினார். அந்த போராட்டத்தின் விளைவாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இந்த மக்காவை அடித்தளமாக கொண்டு ஏனைய பகுதிகளுக்கு தூதை கொண்டு செல்வதற்கு இது ஒரு பொருத்தமான நிலம் நிலம் அல்ல என்று கருதினார். எனவே இறுதி மூன்று மூன்று வருட காலப்பிரிவிலும் வேறு ஒரு நிலம், மக்காவுக்கு வெளியில் இருக்கிற எந்த நிலம் இதற்கு பொருத்தமானது என்று தேடி திரிந்தார்கள். அந்த மூன்று வருட காலப்பிரிவிலும் ரசூலுல்லாஹ்வுடைய வேலை அதுவாகத்தான் இருந்தது என்று நாங்கள் காண்கிறோம். இந்த முதல் மூன்று வருட காலப்பிரிவிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூதை உண்மையாக சுமப்பவர்கள், எல்லா தியாகங்களோடு சுமப்பவர்கள், இந்த தூதை மிகச் சரியாக புரிந்தவர்கள், புரிந்து கொண்டவர்கள், இவர்களை உருவாக்குவதுதான் என்னுடைய தூதின் அடிப்படை பணியாக அமைகிறது. இதனை உருவாக்குவதில் நான் தோல்வி அடைந்தால் இந்த தூதே தோல்வி அடைந்து போகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினார். எனவே அதனைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூ முதல் மூன்று ஆண்டுகளிலும் அடிப்படை இலக்காக கொண்டார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, எல்லா தூதும் எல்லா இயக்கங்களும் தோல்வி அடைவது இந்த முதல் காலப்பிரிவில் விடுகின்ற தவறில் தான் தோல்வி அடையும்.
முதல் காலப்பிரிவில் இப்படி ஒரு பிரிவினரை உருவாக்குவதில் தோல்வி அடைந்தால் முற்றிலும் கோணல், முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்வது போன்று இதில் கிடைக்கின்ற தோல்வி பின்னால் காலப்பிரிவிலும் முழு கோணலாகப்படும். எப்போது அந்த தூதை நன்கு புரிந்தவர்கள், அந்த தூதுக்காக எல்லா தியாகங்களையும் செய்ய தயாரானவர்களை உருவாக்குவதில் தோல்வி அடைந்தால் அந்த தூது வெற்றி பெறுவது சாத்தியமானது. இந்த காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று வருட காலப்பிரிவிலும் இதனை இலக்காக கொண்டு போராடினார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இதோட முடிக்கிறோம். வாக்குதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.